மாடு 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 பின்னால மாடு பின்னால மாடு பின்னால மாடு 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 மாடு. அடுத்த மாடு வெள்ளை மாடு. ஆ வெள்ளை மாடு விடுப்பா, வெள்ளை மாடு விடு, வெள்ளை மாடு விடுப்பா, விடுப்பா, விடு மாடு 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 வெள்ளை மாடு விடுப்பா, வெள்ளை மாடு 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 லெஃப்ட் ஃபுல்லா left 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 ஃபுல்லா லெஃப்ட் பா, ஃபுல்லா லெஃப்ட் பா. ஏடிஆர் நிறுத்துப்பா, ஏடிஆர் நிறுத்து, ஃபுல்லா ஏடிஆர் விடுப்பா, ஏடிஆர் விடுங்க விடுங்க, ஏடிஆர் விடுங்க. ஏடிஆர் மாடு வருதுப்பா, ஏடிஆர் மாடு, ஏடிஆர் காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கு.
கையா
லெஃப்ட் லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட். ஏடிஆர் காலை வீதியில் ஓடிக்கொண்டு ரைட் இருப்பா.
தம்பி மாட்ட விடாத. பாய் மகேந்திர மாட்ட வைக்கிற
மாடு பாயுது, உஷாராரு. ரைட்டு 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 உஷாராரு.
மாடு
மாடு ஓட ஆரம்பிச்சிச்சு, உஷாராரு. ஏடிஆர் காலை உஷாராரு. ஆ ஓடிச்சுப்பா.
ஆ மாட்டு விடுப்பா.
அடுத்த மாடு. எந்த ஒரு பிரச்சனை இல்லாம மாடு
பாய்
காலை ஓடிக்கொண்டிருக்கிறது.
காலாபாரு காலை கொடுப்பா.
வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது.
கையாத்து மன்னன் சைக்கோ ஒரு
விடுப்பா, இந்த மாடை விடு, மாடை விடுப்பா, மாடை விடு, மாடை விடுப்பா, விடுப்பா, மாடை விடுப்பா.
ஏம்பா
தம்பி விடுறா, கயிறு விடுப்பா, கயிறு விடு, மாடு விடுப்பா, மாடு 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 சூப்பர், மாடு மாடு வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமை அருமையா ஓடுதுப்பா. லெப்ட் அருமை அருமை, லெப்ட் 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 உஷார், லெப்ட் உஷார். அருமை அருமை அருமையா ஓடிச்சுப்பா, அருமையா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு இழுத்து விடுப்பா, அடுத்த மாடு இழுத்து விடு.
கொடுப்பா. சூப்பர்
ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஏய் காலா
சூப்பர் சூப்பர், அருமையா ஓடுதுப்பா. தலப்பரிச்சால் செல்வம் காலை ஓடிவிட்டது. அடுத்தது அடுத்த காலை விடுப்பா, அடுத்த மாடு விடு,
மெடிக்கல்
காலை.
தம்பி ஒருத்தர் மாடு பாஞ்சிச்சு, அது வழி விட ஆம்புலன்ஸுக்கு மெடிக்கல்
அடுத்த மாடு முன்னாள் நாராயணன் யுவராஜ் ஓடிக்கொண்டிருக்கிறது.
குட்டி முடிய மாட்டேன் தம்பி.
யுவராஜ் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது.
நாங்க ஆம்புலன்ஸ்
யுவராஜ் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது.
வழி விடு, அவருக்கு அவருக்கு வழியை விடு. மருத்துவ உதவி ஏதேனும் தேவைப்பட்டால் நமது மாரியம்மன் கோயிலுக்கு ஆம்புலன்ஸ் நிற்கிது தம்பி, அங்க போயிடுங்க.
தம்பி அந்த பேரிகார்டு மேல ஏறினா மாடு விடுவாங்க. எத்தனை முறை சொல்றது? பேரிகார்டு மேல ஏற மாட்டீங்க. அறிவு வேணாம் உங்களுக்குலாம். எத்தனை முறை சொல்றது?
மருத்துவ உதவி தேவைப்பட்டால் கோவில் அருகில்
மாடு விடு, மாடு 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 மாடு. வீதியில் காலை ஓடி வருகிறது.
தம்பி
வீதியில் காலை லெப்ட் லெப்ட் உள்ள லெப்ட் வா, லெப்ட் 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 உஷார், லெப்ட் உஷார், குட்ட உஷார், லெப்ட் உஷார். அருமை அருமையா ஓடிப்பா. அந்த மாடு விடுப்பா. அடுத்த மாடு விடு. பெருமாள் மாடு, பெருமாள் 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 ஒண்ணு விடுப்பா. மாடு விடு, மாடு விடு. ஏரிக்கர பெருமாள், ஊசூர் ஏரிக்கர. ஏழ்ரை ஏழ்ரை விடுப்பா. ஏழ்ரா ஊசூர் ஏரிக்கர பெருமாள் ஏழ்ரை வந்து பாரு. மாடு மாடு வீதியில் மாடு, வீதியில் மாடு. ஏழ்ரை ஏழ்ரை ஓடி வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. பெருமாள் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. வீதியில் மாடு ஓடி ஓடிக்குமா. அடுத்த மாடு கேஜிஎஃப் தானா? கேஜிஎஃப் தானுப்பா. பாயும் காலை கேஜிஎஃப் தான். தீபு காலை, தீபு காலை கேஜிஎஃப் தான். பாயிர காலை உஷாரு. தீபு காலை வீதி உஷார் உஷார் உஷாரு உஷாரு. பாயிர மாடு உஷாரு உஷாரு. பாயிர மாடு உஷாரு உஷாரு உஷாரு. தட்டி தூக்குது. கேஜிஎஃப் தானு, கேஜிஎஃப் தானு. தீபு காலை பாயிர மாடு உஷாராரு. Right and left, right and left, right and left. மாடு ஓடாது. ஆரம்பிச்சு. உஷாரு உஷாரு உஷாரு. கேஜிஎஃப் தானு தீபு காலை வீதி பாயக்கலை. ரைட் லெஃப்ட் அருமா அருமா left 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 right right ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் லெஃப்ட் ரைட். முத்ரா முத்ரா உஷாரு உஷாரு. காஞ்சிர உஷாரா இருப்பா. அந்த மாடு விடுப்பா. விடு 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 விடு. மாடு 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 மாடு. பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால.
ரஜினி அவர்களின் காலை.
அடுத்து
கூனாச்சன் ரஜினி அவர்களின் காலை. வேதாளம் சண்முகம் வேதாளம் அவர்களின் காலை.
மாடு புடிச்சிட்டு வருங்க. இங்க எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாடு விடுறோம். இங்க ஊர் நிர்வாகிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்கணும். அப்படின்னா மாடு புடிச்சிட்டு இல்ல வீட்டுக்கு எடுத்து போயிடுங்க. உள்ளூர் இளைஞர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க வேலை செய்யறோம். நீ வெளியூர் தான் சண்டை போட்டு போயிடாதீங்க. தயவு செய்து எங்களுக்கு கோஆபரேட் பண்ணு. மாடு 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 மாடு. பழைய மாடு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆஹா, அருமை அருமை அருமையா ஓடுதுப்பா.
வெளியூர் தெரிஞ்சுக்காதப்பா.
அடுத்த மாடு ஓடுப்பா. பாண்டியன் இளங்கன்று, பாண்டியன் இளங்கன்று, ஜூனியர் ஜூனியர் பாண்டியன், ஜூனியர் பாண்டியன் வந்துப்பா. ஜூனியர் பாண்டியன், ஜூனியர் பாண்டியன் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஜூனியர் பாண்டியன், ஜூனியர் பாண்டியன். ஆ, அந்த பழைய மாடு ஓடுப்பா. பின்னால பாயிர மாடு. சண்முக காலை, சண்முக காலை, பாண்டியன் காலை. மீண்டும் வேதாளம், மீண்டும் வேதாளம், மீண்டும் எழுதுடுப்பா.
வேதாளம் வேதாளம் மாடு இட்டு விடுப்பா.
சண்முக காலை எழுதுடு. மீண்டும் வேற மாடு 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 மாடு. வீதியில் மாடு வேதாளம் ஓடுது.
மாடு மாடு மாடு
வேதாளம் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேதாளம் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேதாளம் இருப்பா, ஓட்ட ஓட்ட ஓடி இருப்பா.
முனுசாமி
மாடு ஓடிட்டு இருக்குது. மாடு ஓடுப்பா, அந்த மாடு விடுவா.
வீதியில் வர உள்ளது.
அந்த கண்ணுக்குட்டி விடுவா. அந்த கண்ணுக்குட்டி விடு.
தம்பி முனுசாமி அவர்களின் காலை ரைட்டா புடிப்பா.
டேய் பிர்ரு போடாதப்பா. டேய் பிர்ரு போடாதடா, பிர்ரு போடாத, விடுப்பா. டைம் ஆகுது. ஆ விடு. மாடு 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 ரன்னிங் ரேஸ் மாடு வந்துப்பா பின்னால வழி விட்டுரு.
உள்ளூர் காலைப்பா முனுசாமி,
ஆ அருமை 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 அருமையா ஓடு. வழி விட்டு வழி விட்டுருப்பா, வழி விட்டுருப்பா.
முனுசாமி முனுசாமி உள்ளூர் காலைப்பா.
பா முனுசாமி மாடு வருதுப்பா. உள்ளூர் மண்ணாமுட்டு முனுசாமி காலை. முனுசாமி கையில விடுறா குட்டி. கையில விடு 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 விடு. மண்ணாமுட்டு முனுசாமி காலை. விடு விடு. அருமை அருமை. ரைட்டு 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 ரைட்டு. ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு.
பால்கார்
மாடு மாடு மாடு. வண்ணாமுட்டு முனுசாமி காலை ஓடிக்கொண்டிருக்கிறது.
பால்கார் ரவி அவர்களின் காலை வந்து கொண்டுள்ளதுப்பா.
வண்ணாமுட்டு முனுசாமி காலை அருமையாக ஓடியது. அருமை அருமை அருமை. அடுத்து பால்கார் ரவி காலை.
பால்கார் ரவி அவர்களின் உள்ளது.
பால்கார் ரவி காலை. விடுப்பா விடுப்பா. ஆ விடுப்பா. மாடு விடு மாடு விடு விடு விடு. ரவி ரவி விடியா மாடு எடுத்து விடியா.
அத்தியூர் மாட்டை முன்னாடி விடுப்பா.
ஆ விடுப்பா. சின்ன கருவிட்டி விடுப்பா.
அத்தியூர்
பா புட்டு முட்டு புட்டு முட்டு மாடு ஓட்டிப்போ. புட்டு முட்டு ஓட்டு ஓட்டி விடுப்பா. மாடு ஓடி ரவி ரவி விடுப்பா விடுப்பா. வா பின்னால மாடு மாடு மாடு. பால்கார் ரவி மாடுப்பா. பால்கார் ரவி மாடு பின்னால மாடு விட்டுரு. விடுப்பா விடுப்பா. கயிறு விடு, கயிறு விடுறா குட்டி. கயிறை விடு. ரவி மாடு விடுப்பா.
பால்கார் வசந்த் ஸ்ரீசால்
பால்கார் ரவி மாடு விடுப்பா. மாடு விடு, மாடு விடுப்பா. மாடு மாடு வீதியில் மாடு விடு விடு விடு. மாடு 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 மாடு. வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கின்றன. வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. பால்கார் ரவி மாடு ஓடிக்கொண்டிருக்கின்றன. முன்னால ஒரு ஆள் போ, முன்னால ஒரு ஆள் போ. அருணே அருணே முன்னால ஒரு ஆள் போ. நாரை எடுத்து போடாத, நாரை எடுத்து போடாத. வாடா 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 வாடா. நாரை எடுத்து போடாத. சின்ன பையன் ரெட்டியார் அடம் முடிச்சிருக்கிறாரு. ஏய் நாரை எடுத்து போடாதடா, நாரை எடுத்து போடாத, நார் எடுத்து போடாத. சரவணன் அடம் முடிச்சிருக்கிறான். சரவணன் அடம் முடிக்கிறான் பாரு. மீண்டும் பாப்பா, மீண்டும் கோவில பாய்ந்து பாய்ந்து left right right super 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 right ஃபுல்லா ரைட் லெஃப்ட். பாய்ந்த மாதிரி உஷாரு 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 உஷாரா இருங்கப்பா. கடைசியில உஷாராரு. கடைசியில கடைசியில வெரி குட். அருமையா ஓடிச்சுப்பா. அடுத்த மாடு
அடுத்த ரவுண்ட் வந்துடுவாப்பா. கணேசன் அடுத்த ரவுண்ட் வந்துடுவாப்பா.
அஞ்சா சிங்கம், அஞ்சா சிங்கம் விடுப்பா. அஞ்சா சிங்கம் வருதுப்பா. இழுத்து விடுப்பா. சிவா இழுத்து விடு, இழுத்து சீக்கிரம் இழுத்து விடு மாடை. இழுத்து விடுப்பா அந்த மாடை. பா உள் பா உள்ளூர் இளைஞர்கள் இழுத்து விடுப்பா. அந்த மாடை இழுத்து விடு, இழுத்து விடுப்பா. உள்ளூர் இளைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ராஜா. உள்ளூர் இளைஞர்கள் இங்க வாங்க. உள்ளூர் இளைஞர்கள் மாடை இழுத்து விடுங்கப்பா. அந்த செவு மாடை இழுத்து விடுப்பா, இழுத்து விடுப்பா. பின்னால ஓட்டுப்பா. என்னப்பா டைம் வேஸ்ட் ஆகுதுப்பா. சீக்கிரம்ப்பா, சீக்கிரம் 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 சீக்கிரம். இழுத்து விடுப்பா. ஏப்பா இழுத்து விடு, மாடு இழுத்து விடு. மாடு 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 ரைட்டு ரைட்டு மாடு மாடு ரைட்டு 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 லெஃப்ட் ரைட்டு. உஷார் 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 பாய்ச்சல் கால உஷார் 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 உஷார். இருப்பா இருப்பா இருப்பா. நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ ஓடிட்டு ஓடிட்டு. அடுத்த ஜேபிஆர் ஜேபிஆர் சோழவரை சேர்ந்து விடு.
காலை
மாடு விடு விடுப்பா. ஜேபிஆர் சோழவரை காலை விடுமா, விடு விடு. ஜேபிஆர் ஜேபிஆர் காலை, ஜேபிஆர் ஜேபிஆர் காலை. அருமை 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 அருமையா ஓடுதுப்பா.
அவரு தூக்கி எவ்வளவு
ஜேபிஆர் காலை அருமையாக வீதியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. பட்டு சின்ன பட்டு பைலட் சாஞ்சி ஓடுதா? ஓகே, அடுத்த காலை சின்ன சிட்டு பட்டு போல பறக்க போகிறது. உஷார் வீதி. ஜான்சியா? மாடு மாடு ஜான்சி காலை அருமையா இருக்கு. கவலை வழிவிட்டு வழிவிட்டுருப்பா. ஆஹா, அருமை அருமை அருமை. ஜான்சி காலை, குட்டி காலை, குட்டி கட்டு வழிவிட்டு வழிவிட்டு வழிவிட்டு. வெங்கட்சாமி வெங்கட்சாமி ரெட்டியார்,
காலை பார்க்க வந்திருக்கும் நண்பர்களுக்கும் காலை கொண்டு வந்திருக்கும் நண்பர்களுக்கும்
ஓமந்தூர் ரெட்டியார் காலை வருதுப்பா. ஓமந்தூர் ரெட்டியார் காலை இழுத்து விடுப்பா.
செஞ்சு வச்சுக்காதீங்க தம்பி.
அவர்தாம்மா மாடு ஓட்டம் மாடு ஓட்டம் ஓமந்தூர் ரெட்டியார் காலை ஓடி.
வந்துவிடும்
ஓமந்தூர் ரெட்டியார் காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன.
தம்பி. தயவு செய்து இந்த கேட்டுக்கொள்கிறோம். வீடியோ மூலம் போலீஸ் வசம் ஒப்படைக்கப்படும் தம்பி. யாரா இருந்தாலும் சரி, உள்ளூர்காரனாகட்டும் வெளியூர்காரனாகட்டும்
பட்டு நாயக்கர் சாலை பழைய காலை வேண்டாம், விடுப்பா.
வந்து குளிச்சுட்டு வரும்போது அடி கூடாது கூடாது கூடாது.
விடுப்பா, பட்டு நாயக்கர் விடு விடு. பழைய மாடு, பழைய மாடு வருதுப்பா. பழைய மாடு நடந்து வந்து உஷாரா இரு. பாயிர மாடு, பழைய மாடு பட்டு நாயக்கர் காலை வீதியில் நடந்து வருது, உஷாரா இருக்க. பாயும் பழைய மாடு உஷார் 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 உஷார். வீதியில் காலை கயிறு இழுத்து பிடிக்காது. கயிறு இழுத்து பிடிக்காது. யாரா? கயிறு இழுத்து பிடிக்காதா? கயிறு இழுத்து பிடிக்கிற.
மாட்டு வியாபாரி முருகன் அவர்களுக்கு காலை
வீதியில் மாடு ஓடிக்கொண்டிருக்கின்றன. வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஓடிட்டு அடுத்த காலை, அடுத்த காலை விடுப்பா. விடுப்பா, இழுத்து விடுப்பா. சார் உறிஞ்சோரு விரிஞ்சோரு காலை விடுப்பா, இழுத்து விடுப்பா. எங்கப்பா நடந்து போகுது?
யோ ஓடிட மாட்டேன்.
இழுத்து விடுப்பாங்க. உள்ளூர் இளைஞர்கள் இழுத்து விடுங்க பாத்த. அடுத்த மாடு விடுப்பா. அடுத்த காலை ஏடிஆர் காலை.
காலை கொடுப்போம்.
விடுமா ஏடிஆர் விடுமா. விடுறா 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 விடு விடு. மாட்டை இழுத்து விடுப்பா. ஏடிஆர் காலை விடு. ஏய் கையில விடுங்கப்பா கீழே. ஏடிஆர் காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. போடா போடா. ஏடிஆர் காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
லெப்ட்
ஏடிஆர் காலை வீதியில் ஓடிக்கிறது. ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. உஷாரா இரு, கடைசி உஷாரா.
மாடு
கடைசியில உஷாராது. ஏடிஆர் காலை ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஓடிச்சுப்பா. அடுத்த மாடு விடுவா, அடுத்த மாடு விடுங்கப்பா, அடுத்த மாடு விடுப்பா. மாடு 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 மாடு, பின்னால மாடு, பின்னால மனோகர் மாடு, மனோகர் ரெட்டியார் மாடு வீதியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. மனோகர் ரெட்டியார் காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஓடிச்சுப்பா. அடுத்த வெள்ள மாடு ஓடுப்பா, வெள்ள மாடு ஓடுப்பா, சதீஷ ஓடுப்பா, வெள்ள மாடு போயிட்டு விடு விடு விடு, வெள்ள மாடு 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 மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, லெஃப்ட் லெஃப்ட் மாட்டேன், ஃபுல்லா மாட்டேன், ஃபுல்லா லெஃப்ட் மாடு மாடு பின்னால மாடுக்கு வழி விட்டுரு, மாடு வழி விட்டு அடம் பிடிக்க வழி விட்டுருப்பா, வழி விட்டுரு, வழி விட்டுரு, வழி விட்டுருப்பா, ஓடிட்டோம், வழி விட்டு ஓடிட்டோம். அடுத்து அரவிந்தன் காலை விடுப்பா, விடுப்பா, பின்னால மாடு, பின்னால மாடுப்பா, அரவிந்த மாடு வருது பார், அரவிந்த பாய மாடு, left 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 right left right left உஷாராரு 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 உஷார் உஷார் உஷார். ரைட், நன்றி. Super super super. அடுத்து திருமால் மாடு விடுப்பா, யுவராஜ் மாடு, யுவராஜ் மாடு விடுப்பா, யுவராஜ் மெடிக்கல் யுவராஜ் ஆ விடுப்பா, விடு விடுப்பா விடுப்பா.
அருமை அருமையா
முன்னாள் தலைவர், முன்னாள் தலைவர், முன்னாள் தலைவர் காரேகன் காலை வீதியில் லெப்ட்ல ஓடுதுப்பா. ஊக்க மாடு மாதிரியே லெப்ட்ல ஓடி நிக்குது பாரு. Very good, super. அடுத்து காலாபாய் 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 சுந்தரேஷ்பா, மாடு மாடு விடுப்பா விடுப்பா விடுப்பா, லோக்கல் மாடு விடுப்பா, விடு கையில விடா.
மாட்டா நிக்க வை. இப்ப ஓடு.
காலாபாய் மாடு பாயிரமா, உஷார் உஷார் உஷார். காலாபாய் மாடு வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
சூப்பர்.
முன்னால போப்பா, முன்னால போ, விடு விடு, முன்னால போ, முன்னால போ, மாடு விடுப்பா, மாடு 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 பாயிரம் மாடு உஷார். காலாபாய் மாடு, காலாபாய் காலை வீதியில் ஆட்டம் போடுகிறது. காலாபாய் மாடு வீதி
ஏ ராஜேஷ் வாட்ட சொல்ற.
நிறுத்து நிறுத்து, அருங்க ஏடிஆர் நிறுத்து, ஏடிஆர் நிறுத்து, ஏடிஆர் நிறுத்து, அருங்க விடாத விடாத, மாடு போது விடாத விடாத விடாத, மாடு மாடு ஓடுது, மாடு ஓடிட்டு இருக்குது தெருவுல, மாடு ஓடிட்டு இருக்கு, மாடை விடாத, தெருவுல மாடு ஓடுது, நிக்காது. விடுப்பா, ஏடிஆர் விடுப்பா, ஏடிஆர் விடு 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 விடுப்பா, விடுறா மாடு விடுறா.
ஏ
ஏடிஆர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறன, ஏடிஆர் காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. பாயிர மாடு உஷாரா இருக்கு, கிட்ட ஏடிஆர் காலை அடம்பிடிக்குது, ஏடிஆர் காலை அடம்பிடிக்குது.
மாடு நிக்குது, மாடு நிக்குது.
விடுப்பா, ஓடிடுச்சுப்பா. ஏடிஆர் காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஏடிஆர் காலை ஃபுல்லா ரைட்டுப்பா, ரைட்ல உஷாராரு, ரைட்ல உஷாராரு, ரைட்ல உஷாராரு, ரைட்ல உஷாரா, ஓடிடுச்சுப்பா. அடுத்த கால் விடுப்பா, அடுத்த மாடு விடுப்பா, அடுத்த மாடு விடுங்க, விடுப்பா விடுப்பா, விடுங்க விடுங்க விடுங்க, விடுப்பா, கண்டுபிடி விடுப்பா. ஏமா ஓட்டுப்பா, அந்த பேசி கிசி பேசுப்பா, என்ன என்ன பேசி அனுப்பு, அம்மா என்ன பேசி அனுப்புப்பா, அந்த சீக்கிரம் அனுப்புப்பா. ஏமா பின்னால இன்னொரு மாடு விடுப்பா, ஓட்டாது, பின்னால ஒரு மாடு விடுப்பா, ஓட்டம் விடு விடு. அடுத்த மாடை விடுங்க, அடுத்த மாடு
கால பயிர் முடிய மாட்டான்.
அடுத்த மாடு விடுப்பா. தம்பி பேரிகார்டு மேல நிக்காத தம்பி, பிளீஸ் தம்பி, பேரிகார்டு மேல இருந்து இறங்கு
தம்பிகளா வேற கடை விட்டு கீழே நில்லுங்க.
தம்பி. இந்த பேரிகார்டு தம்பி, பேரிகார்டு பேரிகார்டு சாய்து பாரு, நிமித்துப்பா. பேரிகார்டு நிமித்து, பேரிகார்டு இழுப்பா, உள்ளே உள்ளே உள்ள இழுப்பா, உள்ள இழுத்துக்கோ, உள்ள இழுத்து விடுப்பா. ஏமா அந்த கருப்பு மாடு விடுப்பா, ஓட்ட டைம் இல்லப்பா, விடுப்பா. மாடு விடுப்பா, தேவா தேவா, இந்த மாடு விடுப்பா, இந்த மாடு விடுப்பா, போட்டோம். மாடு விடு, மாடு விடு, போட்டோம். விடுப்பா, விடுப்பா, விடு, விடு, ஏமா விடு, மாடு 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 விடு, விடு, விடுறா, மாடு விடுறா, டேய். ஏய் மாடை விடுப்பா, போட்ட டைம் இல்ல. மாடை விடுப்பா, விடுப்பா, ஏத்து விடுப்பா. ஏமா ஏத்து விடுப்பா, மாடை ஏத்து விடுப்பா, ஏத்து விடுப்பா. ஏய் தம்பி ஏத்து விடுப்பா, ஏத்து விடுறா, போட்டோம், ஏத்து விடு, விடு, மாடு விடு, மாடு விடு, விடு, விடுறா மாடு, மாடு விடு.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மாடு பின்னாடி பின்னாடி மாடு பின்னாடி மாடு தம்பி.
மாடு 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 பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு,
மாடு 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 மாடு
பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, சரவண மாடு பின்னால. சின்ன தெல்லூர் முன்னாள் தலைவர் சரவணன் காலை வீதியில் நடந்து வருகிறது.
மாடு.
வீதி பாயிர மாடு உஷாரா இருப்பான். சரவணன் காலை வீதியில் நடந்து வருகிறது. சரவணன் காலை நிறுத்துப்பா. சரவணன் காலை வீதியில் நடந்து போகிறது. விட்டுப்பா, வழி விட்டுறாத மாடு, வழி விட்டு படட்டும். சின்ன தெல்லூர் சரவணன் காலை நடந்து செல்கிறது. போயிடும். அடுத்த மாடு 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 பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்தது அடுத்த காலை பாயிரம் மாடு உஷாரு. தீபு காலை, தீபு காலை, K G F Don, K G F Don, K G F Don, K G F Don. தீபு காலை பாயிரம் மாடு உஷாரு, உஷாராரு, உஷாராரு. ரெண்டு பக்கமும் உஷாரா இருந்துக்கோ, ரெண்டு பக்கம் உஷாரா இருந்துக்கோ. கேஜிஎஃப் டான் விடுடா, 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 கையில விடா, கையில இருந்து சொல்றா, கையில இருந்து சொல்றா, விடா சார், விடா சார், விடா தம்பி. கேஜிஎஃப் டான், கேஜிஎஃப் டான், கேஜிஎஃப் டான் விடுமா, கேஜிஎஃப் டான் விடுமா, கேஜிஎஃப் டான் விடு, பாயிரம் மாடு விடு, பாயிரம் மாடு விடு, திருப்பி போடா, கையில திருப்பி போடா, கையில திருப்பி போடா, திருப்பி போடா, திருப்படா, திருப்பட மாட்டேன், திருப்பட மாட்டேன், திருப்பட மாட்டேன். Left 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 right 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 Usha, right Usha, right Usha, right right, super super super, உஷார் உஷார் உஷார், சூப்பர்.
right right.
அடுத்த மாடு மீண்டும் கோபிகா வந்துட்டான்டா, அவன் வந்துட்டான்டா.
கோபிகா தங்கச்சி கோபிகா.
ஓசூர் சின்ன மாடு மாடு விடு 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 மாடு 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 பின்னால மாடு மாடு மீண்டும் கோபிகா சூப்பர் சூப்பர். மீண்டும் கோபிகா.
கோபிகா
ஊசூர் சின்ன ரெட்டியாருடைய சின்ன பையன் ரெட்டியார் காலை ஓடிக்கொண்டிருக்கு. அருமை அருமை, சூப்பரா சூப்பரா சூப்பரா, அருமடா, அருமை அருமை அருமை. அடுத்த காலம், அடுத்த காலம் நாயகி நேரம் குமாரு உடுமா, உடா குமார, உடா குமார, மாடு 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 மாடு.
குமாரு சிங்கம் குமார் காலை ஒடியா
ஏரோட்டுற மாடு, ஏரோட்டுற மாடு, சூப்பர் சூப்பரா போச்சுப்பா குமார் மாடு. அடுத்து ஜேபிஆர், ஜேபிஆர் காலை, ஜேபிஆர் உடுப்பா உடுப்பா, ஜேபிஆர் காலை, ஜேபிஆர் காலை உடுப்பா.
காலை
வீதியில் ஜேபிஆர் காலை, ஜேபிஆர் காலை. ரைட் ஃபுல்லா right, left right, super right right ஃபுல்லா ரைட். ஜேபிஆர் காலை ரைட்ல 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 ரைட்ல. அருமை அருமை, கடைசியில உஷார், கடைசியில உஷார். சூப்பர் சூப்பரா ஓடிச்சு. அடுத்த காலை, அடுத்த காலை rice mill Murthy, rice mill Murthy மாடு உடுப்பா, ரைஸ் மில் மூர்த்தி உடுப்பா, உடுப்பா உடுப்பா. ரைஸ் மில் மூர்த்தி காளை, ரைஸ் மில் மூர்த்தி காளை உடுப்பா. பழைய மாடுப்பா, பழைய மாடுப்பா. பாய் உடுப்பா, உடுறா உடுறா உடுறா, கையில விடுறா, கையில விடுறா, கையில விடுறா, உடுறா உடுறா. லெஃப்ட் லெஃப்ட், உடு உடு உடு, ரைட் ரைட், ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் பாயுது, ரெண்டு பக்கம் பாயுது, ரெண்டு பக்கம். உஷார் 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 உஷார், உஷார் உஷார். சூப்பர் சூப்பர் சூப்பரா மூர்த்தி, சூப்பரா மூர்த்தி, சூப்பரா மூர்த்தி, சூப்பரா சூப்பரா. ஜல்லிக்கா ராஜேந்திரம்பா, ஜல்லிக்கா ராஜேந்திர மாடு, கல்லுக்கார் கல்லுக்கார் ராஜேந்திர மாடு.
சூப்பர் ஸ்டார் ரஜினி.
தம்பி தம்பி பேரிகார்டு மேல இருந்து இறங்குப்பா. காவல்துறை அறிவிப்பு, பேரிகார்டு மேல இருந்து இறங்கு பா, பேரிகார்டு விடுப்பா. ரஜினி ரஜினி மாடுப்பா, ரஜினி மாடு சூப்பரா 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 ரஜினி மாடு ஓடுப்பா. அருமை அருமையா வருது. பின்னால மாடு, பின்னால மாடு, பின்னால மாடு, ராஜேந்திர மாடு பின்னால, ராஜேந்திர மாடுப்பா, ராஜேந்திர மாடு பின்னால ஓடுது. ராஜேந்திர மாடு வா வா, பேரிகார்டு இறங்குப்பா தம்பி. டேய் ராமா, டேய் டேய் தம்பி, கொஞ்சம் பேரிகார்டுல இறங்குடா தம்பி. எவ்வளவு தாண்டா சொல்றது, டேய் இறங்குங்கடா டேய். அதிகாரிங்க கண்ணுக்கு நேரம் தெரியும். ஒன் டே கரண்ட் கம்பம், கரண்ட் கம்பம், ஷாக் அடிச்சா யாரா போறது, வீட்டுக்கு யாரா ஆயிட்டு போறது நானு. டேய் அம்மா எங்க ஊர் போயிருக்கட்டு, இறங்குடா டேய், இறங்குடா கீழே, டேய் இறங்குடா கீழே, எங்களுக்கு ஏன்டா தொந்தரவு கொடுக்குற டேய். ஆ அடுத்த மாடு, மாடு விடுப்பா, மாடு விடு, விடு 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 விடு, மாடு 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 மாடு
சூப்பரா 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 போறா. லெப்ட் லெப்ட் லெப்ட். அருமை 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 அருமடா அருமடா.
சூப்பர். அடுத்த மாடு விடுப்பா.
கோபிகா
அடுத்த காலை பழைய மாடு பாயும் காலை சட்டு நாயக்கர் வல்லாண்டன் காலை முத்து நாயக்கர் அத்தியூர் அத்தியூர் மாடு விடுப்பா. மாடு மாடு உஷார், பாயிர மாடு உஷார். அது நடந்ததே உஷாரு உஷார் உஷார் உஷாரா இருக்குமா ரோட்ல. லெப்ட் மாடு ஸ்லோவா போகுது, பாயும் உஷாராரு, மாடு ஓடாது உஷாராரு. ஆ பிக்கப் ஆயிடுச்சு, உஷார் உஷார். மாடு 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 வீதியில் பழைய மாடு ஓடிக்கொண்டிருக்கிறது. உஷாரா. லெப்ட் லெப்ட் ஃபுல்லா லெப்ட் பா, லெப்ட் லெப்ட் உஷார், மாடு உஷார், பாயிர மாடு உஷார் உஷார்.
டேஞ்சர் வேதாளம், டேஞ்சர் வேதாளம்,
ஆ அடுத்த மாடுப்பா.
டேஞ்சர் வேதாளம். விட மாட்டான்.
ஐயா சுந்தரேச மாடு மாடு விடுறா. ஏ விடுறாடா. கயிறு போட்டா கம்மேதி. மாடு மாடு வீதியில் மாடு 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 வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. வீதியில் காலை. அடுத்த மாடு விடுப்பா, அடுத்த மாடு விடுப்பா. பாலா மெக்கானிக் விடுப்பா, விடுப்பா மெக்கானிக் பாலா விடுப்பா. பாப்பா அடுத்த மாடு உள்ளூர் மாடு, உள்ளூர் மாடு, உள்ளூர் காலை, பழைய காலை, பழைய காலை விடுப்பா.
இளையராஜா
இளையராஜா காலை, பாலா காலை, உள்ளூர் காலை.
பண்படியா
அந்த நூக்குல விடுப்பா, இருக்காதீங்கப்பா. அந்த நூக்குல விடு, அந்த நூக்குல
ஏம்பா இளையராஜா எக்ஸ் ஆர்மி மாட்டை விடு, மாட்டை விடு.
மாடு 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 சூப்பர்.
லெப்ட் லெப்ட் ரைட் சென்டர் அருமடா அருமடா அருமடா.
கடைசியில உஷாராரு, கடைசியில உஷாரா இருங்க, கடைசியில உஷாராரு. அடுத்த மாடு பா. தட்டி சாய்து பாருப்பா, தட்டி முன்னாலே இழுப்பு, தட்டி இழுத்து முன்னால பிடிப்பா. தட்டி மேல ஏறாத, தட்டி இழுத்து பிடி, அப்படியே இழுத்து பிடிச்சிக்கோ, அப்படியே இழுத்து பிடிச்சி பாரு. ஆ மாடு விடுப்பா, மாடு விடுப்பா, மாடு விடு.
ஏம்பா செந்தில் செந்தில் ஏர்டெல் அவர்களின் காலை முனிசா
வண்ணாமுட்டு முனுசாமி காலை, கோவிந்த ரெட்டிபாளையம் வண்ணாமுட்டு முனுசாமி காலை வீதியில் வருகிறது.
செந்தில்
வீதி கையில திருப்பி போடுறான். முனிசாமி காலை வீதியில் வருகிறது. முனுசாமி காலை, வண்ணாமுட்டு முனுசாமி காலை வீதியில் விளையாடுகிறது, விளையாடுகிறது. அவன மாதிரியே விளையாடுதுப்பா, அதுவும் அவன மாதிரியே விளையாடுதுப்பா. சூப்பர். அப்படியே போறா, அப்படியே போறா, அப்படியே போறா, அப்படியே போறா. திருப்பி போடு, திருப்பி போடு, கை திருப்பி போடு. கழுத்துல மாட்டுது பாரு, கழுத்துல அப்படியே போ. வண்ணாமுட்டு முனுசாமி காலை வீதியில் விளையாடுகிறது. ஆ அருமை. ரைட்டு, ஃபுல்லா ரைட்டுப்பா, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. வெரி குட், சூப்பர், சூப்பரா போயிடுச்சுப்பா முனுசாமி காலை. அடுத்த காலை
எம் ஜெயமூர்த்தி
ஆ ஜெயமூர்த்தி காலை விடுப்பா. சிவனாபுரம், சிவநாதபுரம் விடுப்பா.
உடியா ஜெயமூர்த்தி காலை
பூக்கடைக்காரர், பூக்கடைக்காரர் காலை விடுப்பா, விடுப்பா, திருப்பி விடுப்பா. ஜெயமூர்த்தி காலை விடு, திருப்பி போடுறா.
எம் ஜே எம் ஜெயமூர்த்தி தம்பி கயிறு இழுத்து நிக்க வச்சனாக்க நல்லா இருக்கா தம்பி?
மாடு
மாட்டை கயிறு
விடு, கையில விடுப்பா. மாடு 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 வீதியில் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது.
மாடு அதிகமா போகும்போது மாட்டை கயிறு விடு.
சிவநாதபுரம் ஜெயமூர்த்தி காலை வீதியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அருமையாக ஓடி. அடுத்த காலை விடுப்பா, அடுத்த காலை விடுப்பா. பாய் பாய் காலை விடுப்பா. உத்தராபாத் கோட்டை பாய் நண்பர்கள், பாய் காலை வந்து வழி விட்டுருப்பா. பாய் மாட்டுக்கு வழி விடு. அடுத்த காலை, அடுத்த காலை கலங்கமேடு, கலங்கமேடு பழைய. ஓகே மிலிட்டரி விடு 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 விடு. கையில விடு, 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 கையில விடுயா, கையில விடுயா, கையில விடுடா. கையில விட்டாதானே ஓடும். அதான் கையில பிடிக்கிறீங்க. கையில யாரும் பிடிக்காதீங்கப்பா. மாடு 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 மாடு.
ஜான்சி
தட்டி சாயுது பாருப்பா. டேய் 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 அந்த மாடு, டேய் அந்த மாடு பிடிப்பா, மாடு இழுத்து பாப்பா. மாடு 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 திரும்புது பாரு. அந்த
மாடு
தட்டி மேல இருந்து இறங்கு, தட்டி மேல இருந்து இறங்கு, தட்டி மேல இருந்து இறங்கு. பா தட்டி சாயுது பாருப்பா தம்பி. மாடு விடுறத நிறுத்திடுவாங்கப்பா, ப்ளீஸ் பா. இறங்குடா, சும்மா கெஞ்சி இருக்குது. எருமாடு மாதிரி வயசு ஆகுதாரு, அறிவில்லை. எவ்வளவு கைண்டா சொல்றது. ஏ தட்டி மேல யாரா? டேய் ஏ புள்ள பண்ணியன், ஏய் இறங்குங்க எருமக்கடா, அறிவு வேணா உனக்கு. ஆ விடுப்பா. அடுத்த காலை அம்மா இந்த தட்டி கூட கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கோமா, மேல அடிபட போதும், பின்னால அடிபடுப்பா, ப்ளீஸ் பா, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. ஆ விடுப்பா, மாடு விடுப்பா, மாடு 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 பின்னால மாடு விடுப்பா, மாடு விடுப்பா, மாடை விடுங்க. ஆ விடுப்பா,
முரளி முடியா மாட்டா.
ஆ மாடுப்பா. வீரிய
முரளி காலை உடியா. டேய் சந்தோஷ் மாட்டை விடு.
பாண்டியா பாண்டியா இழுத்து திருப்பி போடு, கயிறு திருப்பி போடு, கயிறு திருப்பி விடுப்பா, விடு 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 விடுப்பா.
டேய் மாட்டை இஷ்டு போடுமா. மாட்டை விடுறா.
மாடு மாடு லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் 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 ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் பா. மாடு ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் பா. Super super super. அடுத்து அடுத்து துரைசாமி ரெட்டியார் கலை இல்லங்கோ மாடு, கலை மாடு. விடு விடு விடு. உள்ள பாயிரம் மாடு உஷாரா இருப்பான். அது ரொம்ப அடம் பிடிக்கும். நடு ரோட்ல டான்ஸ் ஆடும், பாத்து நடு ரோட்ல டான்ஸ் ஆடும், உஷாரா பாருங்க. இழுத்து விடுறான், இழுத்து விடுறான், இழுத்து விடுறான், ஓட்டினா விட்டுறான். விடு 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 விடு. கலை மாடு இழுக்காத விடு, கயிறை இழுக்காத, கயிறை இழுக்காத, விடுப்பா. சூப்பர், அருமை, அருமையா போகுது பாருப்பா, அருமையா போயிடுச்சு. சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, சூப்பரா போகுதுப்பா. இத போய் இழுத்து நிக்க வைக்கிறியாப்பா. டேய் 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 டேய்.